வடை செய்யலான்னு பார்த்தானைக்கு எண்ணெய் வேற கம்மியெல்லாம் இருக்குது. மதியம் வேற சாப்பிட்றதுக்கு அப்பளம் வேற பொரிக்க வேண்டியதாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக எண்ணெய் வாங்கி தான் ஆகணும். அண்ணா ஜூலி வரா, அவளை போய் வாங்கிட்டு வர சொல்லிட வேண்டியதான்.
என்னம்மா இந்த 100 ரூபாய் எனக்கா?
ஆமாம், இதை உனக்காக தான் வச்சிட்ருக்கேன். இதை கடைக்கு கொண்டுட்டு போய் ரெண்டு ஜாமானை மட்டும் வாங்கிட்டு வந்துடு.
போதும் வாங்கக்கா, நான் ஒண்ணும் கடைக்கு போல.
என்ன இவ போக மாட்டேன்னு சொல்லுக்கா, இப்போ என்ன பண்ண? எங்கள் அம்மா என்கிட்ட கடைக்கு போகிறதுக்கு சொல்லவல, அதை இதை இவகிட்ட சொல்லிட வேண்டியதுதான்.
என்னம்மா நீங்க தனியா பேசிட்டு இருக்கீங்க?
அது வேற ஒன்றும் இல்லை ஜூலி, நான் சொல்லுக பொருளை வாங்கிட்டு மீதி வர காசை நீயே எடுத்துக்க. உனக்கு என்னென்ன வேணுமோ வாங்கி சாப்பிட்டுக்க.
அப்ப மீதி பைசா கேட்க மாட்டீங்களாம்மா?
அதான் நான் சொல்லுகம்ல ஜூலி, நான் மீதி பைசாவை கேட்கவே மாட்டேன். உனக்கு என்னென்ன வாங்கணுமோ வாங்கி சாப்பிட்டுக்க.
சரி, என்ன வாங்கணுமா?
ரெண்டே ரெண்டு பொருள் மட்டும்தான் வாங்கணும்.
ஐ, ரெண்டே ரெண்டு பொருள் தான் வாங்கணுமா? அப்பனா எனக்கு நிறைய பைசா மிச்சம் வருமே. மீதி வர காசுக்கு ரெண்டு பொரி வாங்கிட்டு மிச்ச காசை உண்டியல போட்டுற வேண்டியதான்.
இப்படியே பேசிக்கிட்டு நேரம் கடத்தாம கடைக்கு போய் எண்ணெயும் மட்டன் மசாலையும் வாங்கிட்டு வா.
இந்த ரெண்டு பொருளையும் வாங்க எவ்வளோ ரூபாமா ஆகும்?
எவ்வளோ ரூபா ஆகுங்கிறத கடையில் போய் கேட்டாலும் தெரியும். இருந்தாலும் ஒரு குத்து மதிப்பாக சொல்லுகேன். எண்ணெய் அநேகமாக ஒரு 80 ரூபா கிட்ட இருக்கும். மட்டன் மசாலா ஒரு 18 ரூபா தான் இருக்கும்.
80 கூட்டல் 18 ரூபா, 80 10 90, 8 ரூபானா 98. அப்ப மீதி 2 ரூபா கிடைக்குமா? 2 ரூபாய்க்கு என்னத்தம்மா வாங்க?
2 ரூபாய்க்கு ஏதாவது பொரி வாங்கி தின்னு, அப்படி இல்லைன்னா சாக்லேட்டை வாங்கி தின்னு. இக்கோ ரெண்டு பேரும் கிளம்புங்க. என்னடி பிரியா வந்து வராமையே கிளம்ப சொல்லி சொல்லுங்க, எங்கே கிளம்பணும்? ஏக்கோ ஏக்கோ துணி எடுக்கதாக்கா. இப்போ மழை கூட பெய்யல, எதுக்கு நீ அறக்க பறக்க சொல்லிட்டே கிடக்க? அதில் வேற உன் வீட்டில் காயப்பட்ட துணி நீ தான் எடுக்கணும், அதை எதுக்கு நான் எடுக்க வரணும்? நான் ஒன்றும் எங்கள் வீட்டில் காயப்பட்ட துணி எடுக்கிறதுக்கு உன்னைய கூட வரல. ஆடி ஆஃபர்லாம் நிறைய போட்டிருக்காங்களா, அதான் கடையில் போய் ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு தான் கூட வந்தேன். அதான் ஏற்கனவே ட்ரெஸ் எடுத்தாச்சுல, இப்போ வேறு எதுக்கு எடுக்கணும்? வேறு எதுக்கு, எல்லாம் உடுக்கிறதுக்கு தான்.
Priya aunty, super comedy.
இப்படி மொக்க காமெடி பண்ணாதான் இவ ஆவா. நான் ஒன்றும் காமெடி பண்ணதுக்கு வரல, கடையில் போய் துணி எடுக்கிறதுக்கு தான் கூட வந்தேன். அதை ஏன் திடுதிப்புன்னு சொல்லிட்டு இருக்க? முதல்ல சொல்லியிருக்கலாம்ல, நான் உடனே கிளம்பி வந்திருப்பேன்ல.
ஏன் இப்போ கிளம்புனா என்னவா? வடை செய்யறதுக்குன்னு அரைச்சி வச்சிருக்கேன், செஞ்சுட்டு வர்றதுக்கு நேரம் ஆயிடும்ல. நீ ஒன்றும் வடையை இப்போ செய்யண்டாம், கடைக்கு போயிட்டு வந்து அப்புறமா செய். எல்லா துணியும் துவைச்சி போட்டேன்னா இந்த துணியோட எப்படி வர? இந்த துணிக்கு என்ன குறைச்சல், நல்லா தான் இருக்கு. நானும் இதே துணியோட தான் வர போகிறேன். ஆமாம், ரேணுவ மீனுவ எங்க? ஆவிய ரெண்டு பேரும் கிளம்பி ரெடியாக தான் நிற்காவ, வா போவோம். இப்போ போகணுன்னு சொல்றியே, பஸ்ஸெல்லாம் போயிருக்கும்ல, வேற எப்படி போவ? உன்னை யார் இப்போ பஸ்ஸில் வர சொல்லி சொன்னது? உன்கிட்ட தான் வண்டி இருக்குல்ல, வண்டியில் போவோம். வண்டி தான் எனக்கு ஓட்ட தெரியாதுல்ல. உன்னை யார் இப்போ வண்டி ஓட்டிகிட்டு வர சொன்னது? நான் ஓட்டிகிட்டு வரேன். இப்படியே பேசிகிட்டு இருந்தால் நேரம் ஏதோ வாங்க போவோம். ஏடி பிரியா, பெய்யி துணி எடுத்துட்டு சுருக்கம் வந்துடணும். நேராச்சுன்னு வச்சுக்க, அப்புறமா மாவு புளிச்சிரும், வேற எண்ணெய் நிறைய குடிக்கும். மாவு புளிக்கிறதுக்குள்ளே சுருக்கம் வந்துடலாம். ஏ ஜூலி, நீ இந்த பக்கம் வா, நான் அந்த பக்கம் வரேன்.
ஆ, அசுக்கு புசுக்கு, நான் இங்க தான் இருக்கேன்.
இந்த பாரு, ஒழுங்கு மரியாதை இங்கே வந்துரு, அப்படி இல்லைன்னு வச்சுக்க உன்னையே அடிச்சு விடுவேன்.
நீ அடிச்சாலும் நான் அம்மா கிட்ட சொல்லி கொடுப்பேன்.
ப்ளீஸ் ஜூலி, நீ இந்த பக்கம் வாயா, நான் அந்த பக்கம் வரேன்னு.
நீ எவ்வளவு கெஞ்சினாலும் விட்டு கொடுக்க மாட்டேன்.
இந்த பாரு ஜூலி, அது என் இடம், ஒழுங்கு மரியாதை இங்கே வந்துரு.
வானனே இங்க பேர் எழுதி வச்சிருக்க, எல்லாருக்கும் சொந்தம்.
ஆமாம், பேரை எழுதி தான் வச்சிருக்கேன்.
நான் தான் ஃபர்ஸ்ட் வந்தேன், அதனால நான் தான் இங்க இருப்பேன்.
முன்ன என்ன சத்தம்? கொஞ்சம் அமைதியாக வருங்க.
எம்மா, மீனா அக்கா என்ன எழும்ப சொல்றா.
இப்போ எதுக்கு மீனா அவளை எழும்ப சொல்லுங்க? அவ எழும்பி ஜன்னல் வெளியே உள்ளதுக்கா? சத்தம் போடாமல் ஒழுங்கா அங்கே இருக்கதா இருந்தா இரு, அப்படி இல்லைன்னா என்கிட்ட வந்து இரு. ஏம்மா, நான் தானே எப்பவும் அதில் இருப்பேன். இன்னைக்கு அவ போய் இருந்துட்டு இங்கே வர மாட்டேன்னு சொல்லுக்கா, அவளை எந்திரிச்சு வர சொல்லுங்க. இப்போ அவ அதில் இருந்துட்டாளா இருக்கட்டும், வரம்பத்தில் நீ அந்த பக்கம் இருந்து வா. வரம்பத்துலையா? வரம்பத்தில் ஒன்றுமே தெரியாது, எல்லாம் இருட்டாலாம் இருக்கும். இப்போ உனக்கு வெளியில் பராக்க தானே பார்க்கணும். என்கிட்ட வா, நான் கொஞ்சம் தள்ளி இருக்கேன், என்கிட்ட வந்து உட்காரு. வேண்டாம் வேண்டாம், நான் இங்கேயே இருக்கேன்.
எம்மா, நான் வேணா உங்ககிட்ட வரட்டா? அக்கா இந்த சீட்ல இருக்கட்டு.
வேண்டாம் ஜூலி, நீ அங்கேயே இரு. எந்திரிச்சு வந்தான்னு வச்சுக்க கீழே விழுந்துருவா. ஏம்மா அவ நடிக்காமா, நடிப்பை நம்பி ஏமாறாதுங்க. நீங்கள் ரெண்டு பேரும் தானே சத்தம் போட்டு வரிய, உங்களை மாதிரி பிள்ளை தானே ரேணு, எவ்வளோ அமைதியாக வாரா. அவளை பார்த்து ஒரு நல்ல பழக்கத்தை படிங்க. தாயும் பிள்ளைகளும் ஒரு வழியாக பேச முடிச்சிட்டீல? கடை பக்கத்தில் வந்துட்டு இறங்கிறதுக்கு ரெடியாக இருங்க. நீ வண்டியை ஒரு ஓரமாக நிப்பாட்டு. ரேணு, ஜூலி, மீனு மூணு பேரும் வண்டி நின்ன பிறகு பொறுமையாக இறங்கணும், சரியா?
Okay ma'am. Priya aunty, எதுக்கு அந்த பக்கெட் வச்சிருக்கீங்க?
ஓ, இதே கேட்க, இந்த பூவெல்லாம் எங்கள் வீட்டில் தான் பூத்திருந்து பார்க்க அழகாக இருந்தா வண்டியில் வச்சா நல்லா இருக்குன்னு தான் கொண்டு வந்தேன். சரி பிரியா, இதில் வண்டி நிப்பாட்டு. இதில் வேண்டாக்கா, கொஞ்சம் தள்ளி போய் நிப்பாட்டுக்கேன்.